ஆனா ஒரே ஒரு ஊர்ல மட்டும் பொண்டாட்டி திருவிழான்னு ஒண்ணு நடக்கும். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சா படிச்சிருந்தா வேணா சொல்லுங்க பாப்போம்.
நல்ல விஷயங்களை நல்லா கேள்விப்பட்டீங்களா?
விவரமான பேச்சா கொஞ்சம் வினயமான பேச்சா இருக்கணும்.
எங்கேயாவது பொண்டாட்டி திருவிழா நடக்கணும்?
எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொடுத்த காணாதி திருப்பி தர மாட்டாங்கன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்ன
ஒரு விஷயம் இப்படி கூட சொல்லலாம். அந்த மாதிரி தேங்காய் வளம் உடைச்சு கொடுத்தானா வாங்கக்கூடாது. கோயிலுக்கு போனாலே கொடுத்தா வாங்கத்தே வேணாம்.
எல்லா கோவிலுமே வாங்குவாங்க. ஒரு ஊர்ல பொண்டாட்டி திருவிழா நடக்கும்.
இங்க பாருங்க, கேள்வி கேட்கணும்னு எதை வேணாலும் கேட்டு போடக்கூடாதுமா.
நீங்களே சம்மந்தம் கேட்கக்கூடாது.
அதானே
எல்லா கோவில்லையும் தான் காளாஞ்சி கொடுப்பாங்க. இவங்க மட்டும் புதுசா கேட்பாங்களாம். ஒரே ஒரு கோவில மட்டும் அர்ச்சனை பண்ணா அதை கொடுக்க மாட்டாங்களாம். வாங்கி திருப்பி நானும் கேட்பேன்.
யாரா கோவிலுக்கு போறீங்க, இப்ப நீங்க அழகர் கோவிலுக்கு போறீங்க, சாமியை கும்பிடுறீங்க.
ஆமா சரி கும்பிடுறேன்.
சாமியை கும்பிட்ட உடனே ஆனா அர்ச்சனைனா என்ன கொண்டு கொடுப்பீங்க?
தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி, சூடு இது எல்லாமே வாங்கி கொண்டே கொடுப்போம்.
எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா
அதுல கோவில்ல உடைக்கின்ற பொழுது ரெண்டு வேணாம் ஒரு தேங்காயை கோவிலில் அர்ச்சகர்கள் எடுத்துக்கிடுவாங்க.
ஆமா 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 ஆமா.
மிச்சத்தை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதுல சில ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது தேங்காய் முடி, ஒரு பழம், வெத்தலை பாக்கு, மீதியெல்லாம் வச்சு கொடுப்பாங்க.
ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் பூ வச்சு விபூதி குங்குமம் அதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க.
இதை எல்லா கோயிலுமே கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா
ஆனா ஒரே ஒரு கோவிலுக்கு போனா அந்த மாதிரி தேங்காய் வளம் உடைச்சு கொடுத்தானா வாங்கக்கூடாது. கோயிலுக்கு போனாலே கொடுத்தா வாங்கத்தே வேணாம்.
எல்லா கோவிலுமே வாங்குவாங்க.
ஆனா ஒரு கோவில் அதை உடைச்சு கொடுக்கின்ற பொழுது வாங்கக்கூடாது. அது எந்த கோவில்?
சரி, நான் உங்களை கேட்கிறேன்.
நல்லா கேளுங்க.
இப்ப திருவிழாங்கிறது எல்லா ஊர்லயும் திருவிழா நடக்குது. திருவிழா நடந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் வைக்கிறோம். அப்படிங்கிறத கேட்டா நீங்க சொல்லி போடுவீங்க. அப்படிங்கிறத நான் கேட்டா அந்த ஊர்ல இருந்து வர்ற ஆளு நீங்க சொல்லி போடுவீங்க.
மாசி திருவிழா நடக்குது. நத்தம் மாரியம்மனுக்கு மாசி திருவிழா நடக்குது.
ஏன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு திருவிழா நடக்குதுல. ஆனா ஒரே ஒரு ஊர்ல மட்டும் பொண்டாட்டி திருவிழான்னு ஒண்ணு நடக்கும்.
பொண்டாட்டி திருவிழாவா? எங்க ஊர்ல செல்லியப்பட்டில் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஊர்ல பொண்டாட்டி திருவிழா நடக்கும்.
பாருங்க, கேள்வி கேட்கணும்னு எதை வேணாலும் கேட்டு போடக்கூடாதுமா.
நீங்களே சம்மந்தம் கேட்கக்கூடாது.
அதானே
எல்லா கோவில்லையும் தான் காளாஞ்சி கொடுப்பாங்க. இவங்க மட்டும் புதுசா கேட்பாங்களாம். ஒரே ஒரு கோவில மட்டும் அர்ச்சனை பண்ணா அதை கொடுக்க மாட்டாங்களாம். வாங்கி
இருங்க, யாராவது கேள்விப்பட்டீங்களா? எங்கேயாவது பொண்டாட்டி திருவிழா நடக்கணும்?
எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொடுத்த காளாஞ்சி திருப்பி தர மாட்டாங்கன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்ன
ஒரு விஷயம் இப்படி கூட சொல்லலாம்.
எப்படி?
பொண்டாட்டி திருவிழான்னு என்ன?
ம்
ஒரு ஆணும் பெண்ணு கல்யாணம் பண்றோம்னால அதே ஒரு திருவிழா தானே.
ம் ஆ ஆ
சொந்த பந்தத்தை கூப்பிட்டு எப்ப கல்யாணம் வச்சிருக்க வாங்க அப்படின்னு ஒரு பொண்டாட்டி கட்டுறாங்கன்னா அதே ஒரு திருவிழா தானே.
திருவிழா மாதிரி தானே.
பொழைச்சுக்குவாரு.
எவ்வளவு பேர் வர்றாங்க கல்யாணத்துக்கு?
உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரி பதில சொல்லிட்டு இங்கே நிக்காதீங்க. நேரா தஞ்சாவூர் பெரிய கோவில் போயிருங்க.
எதுக்கு பிச்சை எடுக்கலாம்?
அங்க இருக்கிற கல்வெட்டுல இந்த பதில எழுதி வச்சுட்டு அங்கேயே உட்காந்துக்கங்க. உங்களுக்கு பின்னால வர சந்ததிகள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
இது எங்கே கேள்விப்பட்ட வசனமால இருக்கு.
இல்ல நான் கேட்கிறேன், இந்த பதில சொல்றதுக்கு தான் உங்களை மதுரையில இருந்து நாங்க தனியா வண்டி வச்சு கூட்டு வந்தாங்களா? இல்ல நான் கேட்கிறேன், இல்ல கோயில் வரி காசு என்ன சும்மா வருதா உங்களுக்கு?
பைக் ரயில் வந்து
ஒவ்வொருத்தவங்களும் இந்த வரி காசு கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆத்தா மாருங்க கழுத்துல கடத்துல கிடக்கிறத கொண்டு அடகு வச்சுப்புட்டு ஆத்தாடி மானம் போயிருமே வரி காசு கொடுக்கலனா அப்படின்னு 50 பேர் வரி காசை போட்டு ஒரு திருவிழா நடத்தி உங்களை ஓடி கொண்டு வந்து நிக்க வச்சா இவங்களுக்கு இதுதான் திருவிழாவா?
கொலகார பாவி.
பொண்டாட்டிக்கிட்டு என்னமா திருவிழா நடத்துறாங்க?
எதுக்கு சம்பளம்? இதுல வேற 4500 ரூபா வேணும். அதுல ஒரு 100 ரூபா குறைஞ்சாலும் வாங்குறது இல்ல.
சாமி எங்க வீட்டுல தினசரி பொண்டாட்டி திருவிழா தான்.
அப்ப அந்த திருவிழாவை நான் கேட்கலப்பா.
அது எப்படி? இப்ப நிறைய வெளுத்து வாங்கணும்.
ஒரு ஊரே சேர்ந்து கொண்டாடுது பொண்டாட்டி திருவிழா.
இப்ப நீங்க பொண்டாட்டி
நான் யாருக்காவது பொண்டாட்டி ஆக வேண்டியவதான்.
இல்லம்மா, நீங்க பொண்டாட்டி திருவிழா கேட்கறீங்களே, அந்த பொண்டாட்டி திருவிழான்னு சொல்லணும்.
ஆமா, அது எங்க நடக்குதுன்னு கேக்குறேன்.
அந்த விஷயத்தை நான் சொல்றேன், சுருக்கமா கூட நான் சொல்றேன், தெரிஞ்ச அளவு சொல்றேன். அந்த தேங்காய் பழம் கொடுக்காத கோயில், தேங்காய் பழம் கொடுக்காத கோயில்.
என்னது? அப்ப நான் கேட்டேனே பொண்டாட்டி திருவிழா நடக்கிறது எங்க? அப்ப அது யார் பதில் சொல்லு?
ஆனா நான் பொண்டாட்டி சொல்றேமா,
ஆனா நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
பொண்டாட்டிக்கு திருவிழா நடத்துறாங்க.
ஒண்ணு சொல்லுங்க, இல்ல தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
முதல் நான் கேட்டிருக்கேன், அதுக்கான விளக்கத்தை நீங்க சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன். அந்த பொண்டாட்டிய
ஏன் நானும் தான் திருப்பி கேட்டிருக்கேன், அதுக்கு நீங்க பதில சொன்னா என்ன?
இப்ப யாருக்கா சொல்றது?
ஏன் நீங்க தான் சொல்லணும். அப்ப யாரு சொல்றதுன்னா நீங்க தான் சொல்லணும்.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா? என்ன சட்டமா?
இங்க பாருங்க, காரைக்குடியில இருந்து வந்து பெரிய ஆளா நீங்க?
நீங்க என்ன மதுரையில இருந்துட்டு நீங்க பெரிய ஆளா?
நாங்க பெரிய ஆளுங்க.
நாங்களும் பெரிய ஆளுதான்.
பதில சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க முதல்ல.
நல்ல அறிவாளி. நான் கேட்ட கேள்வி பதில சொல்லிவிட்டு அப்புறம் கிட்ட கேள்வியை கேளுமா.
என்னது? ஏன் முதல்ல கேட்டவங்க தான் முதல்ல சொல்லணும், ஏதாவது சட்டமா?
சொல்லுங்க.
நான் திருப்பி கேட்டிருக்கேன், முதல்ல சொல்லுங்க.
யாரு நான் பதில் சொல்றது?
நீ தாம்மா சொல்லணும், அவர் தானே முதல் கேட்டார்.
ஏப்பா
நான் என்கிட்ட
அது உங்க காரைக்குடியில இருந்து தான் அறிவாளி.
நம்ம எல்லாம் ஒரே சங்கம், இப்படி எனக்கு எதிர்ப்பதமா பேசுறீங்களேப்பா.
மறந்துட்டேம்மா.
உங்களை எல்லாம் நம்பி நான் வரலாமா?
சொல்லுமா. அந்த பாருங்க, முதல்ல வள்ளி சொல்லுங்க.
என்னனே யார் நானா?
பரவாயில்ல, நமக்கு ஆள் இருக்கியா?
இப்ப நான் தான் சொல்லணுமா? இப்ப நான் கேட்கிறேன், ஒரு வீட்டுல பெரிய பிள்ளையும் சின்ன பிள்ளையும் சண்டை போட்டுக்குது, சமாதானப்படுத்தும் போது என்ன சொல்லுவாங்க?
சின்ன பிள்ளை தானே தெரியாம.
சின்ன பிள்ளை விட்டு கொடுத்து போப்பா, பெரிய பிள்ளை தானே நின்னே, நீ அனுசரிச்சு போய் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
ஆமா, பெரிய பிள்ளை
அது மாதிரி இந்த இடத்துல அவர் பெரியவர், நான் சின்ன பிள்ளை. ஏன் அவர் முதல்ல பதில சொன்னா என்னன்னு நான் கேட்கிறேன்.
எப்படி சமாளிக்கிறா பத்தியா?
அதான் நியாயமா நியாயத்தை பேசணும்.
தெரியல, அதாவது கேட்ட கேள்விக்கு பதில் தெரியல, சமாளிக்கிற.
அதே மாதிரி நான் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியல போல இருக்கு, அதனால அப்படி சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க.
ஏங்க தெரியாம இங்க யாரும் இந்த இடத்துக்கு வர முடியாது.
அதே மாதிரி தெரியாம நாங்களும் இங்க வந்து நிக்க கிடையாது.
சரி விடுங்க, நானே விட்டு கொடுத்து போறேன். நீ சின்ன புள்ள, எனக்கு மக மாதிரி.
சரி விடுங்க, பெரியவங்க நீங்க, எனக்கு அப்பா மாதிரி விட்டு கொடுத்துட்டு போறேன். நான் சொல்ற பதில் இதுல என்ன இருக்கு?
சரி சொல்லுங்க. அப்ப
அப்ப நீங்களே சொல்லுங்க போங்க.
என்னடா அது பழைய குருடி கதவை திறடிங்கிற மாதிரி அங்கே.
இப்ப நீங்க தானங்க சொன்னீங்க சின்ன பிள்ளை, நானே பதில சொல்றேன், நீங்களே சொல்லுங்கன்றேன். என்னது உங்க படுத்திருக்க சைஸை பத்தியல
இதுக்கு மேல நீ சொல்லாம இருக்கலாமா?
அப்படி சொல்லுங்க.
ரங்கநாதர் பள்ளிக்கோட்டை மாதிரி கிடந்துக்கிட்டு உங்க பதில சொல்லுவான்.
பள்ளிக்கோட்டை பெருமாள்
சரி, இப்ப எல்லா கோவில்லையுமே அர்ச்சனை பண்ணா பாதி பொருள் நம்ம கொடுப்பாங்க. ஒரு முடி தேங்காய், வாழைப்பழம், குங்குமம், விபூதி இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா ஒரே ஒரு தெய்வத்துக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணோம்னா அந்த பொருள் நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது. அது எந்த தெய்வத்துக்கு அப்படின்னா நவ கிரகங்கள்ல சனி பகவானுக்கு மட்டும் நம்ம போய் அர்ச்சனை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, கொடுக்கிற பொருளை நம்ம வாங்கிக்கிட்டு வரக்கூடாது.
ஏன்
ஒருவேளை நம்ம வாங்கிக்கிட்டு வந்தோம்னா சனியை பின்தொடர்ந்தே வரும்.
அப்படி காட்டுமா கைய.
சனியை பிடிச்சு இங்க ஐயா கேள்வி கேட்டதுக்கா?
நான் உங்களை சொல்லவே இல்லையே.
அப்புறம் சனியை பின்தொடர்ந்து என்ன?
ஏங்க நீங்க கேள்வி கேட்டீங்க, உங்கள்ட்ட நான் பதில சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களை சொல்லவே இல்லையே.
சரி சொல்லுங்க. அப்ப சனி பகவான் ஆலயத்துல மட்டும்,
ஆலயத்துல மட்டும்தான் அர்ச்சனை பண்ண பொருளை திருப்பி வாங்கிக்கிட்டு வரக்கூடாது.
ஆனா ஒரு கோவில்ல அதை கொடுத்தா வாங்கிக்கிட்டு வரலாம். அங்க சனியா வரணும் சொல்லுவோம்.
இது ஏங்க, நான் தான் சனி பகவான் ஆலயத்தை வாங்கிக்கிட்டு வரக்கூடாதுங்கிறேன்.
ஆமா,
வாங்கிக்கிட்டு வந்தா சனி என் பின்னால வரும்னு சொல்றேன்.
சனியன் பின்னால வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா ஒரு கோவில கண்டிப்பா வாங்கிக்கிட்டே வரணும். அது எந்த கோவில்? இங்க சொல்லுங்க. நீங்க எதை சொன்னாலும் திருப்பிக்கிட்டே சொல்லுங்க.
ஆனா இன்னமும் இந்த பொண்டாட்டி திருவிழா எங்க நடக்குதுங்கிறத சொல்ல பத்தீங்களா? என்கிட்ட இப்ப அண்ணே எந்த துட்டு போட்டானே இவ்வளவு நேரம் என்னையே சொல்லிக்கிட்டு இருந்தியே, இப்ப அவரு சொல்லணுமா நான் சொல்லணுமா? தானே சொல்லணும். அண்ணே நீ ஒரு ஆள் போதும்னே, இந்த ஆளை நான் கூடையா கொண்டு எடுத்து போற பேசாம இருந்தேன் நின்னு. ஆமா, இவர் சொல்லணும்லப்பா, இவர் சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். ஏன்னா ஒரே விஷயத்துக்குள்ள இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்ப நான் கேட்டதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு திருப்பி அதுக்குள்ள பதில் நான் சொல்றேன்.
ஆக நான் கேட்ட கேள்விக்கு பதில் ஒண்ணு சொல்லிட்டீங்க. சனி பகவான் ஆலயத்துல சனி கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ண மட்டும் இங்க இருந்து தேங்காய் பழத்தை வாங்கிட்டு வந்துடக்கூடாது, ஏன்னா கிரகம் பின்னாடியே வந்துடும், அதனால வாங்கக்கூடாது நீங்க. ஆனா நான் என்ன சொல்றீங்க, அதே சனி பகவான் கோவில்ல ஒரு ஆலயத்துல அபிஷேகம் பண்ணி அதை கொடுத்தா வாங்கிக்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். அதை எங்க நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஆனா நீங்க கேட்டீங்களே பொண்டாட்டி திருவிழா,
யாரு யாருக்கு பொண்டாட்டி?
இப்ப நீங்க இந்த இடத்துல பொண்டாட்டிங்க.
சரி,
ஆமாங்க, உண்மையில பொண்டாட்டிங்க, நீங்க பொண்டாட்டிங்க, நான் புருஷன்.
நான் பொண்டாட்டி, புருஷன் யாரு? சத்தியமா நீ எல்லாம் எனக்கு புருஷன் தான் தூங்கும் போது குழந்தைகளை தலை தூக்கி போட்டு கொன்றுவேன் முதல்ல.
ஆனா நாராயணா, புருஷன் இருமா, ஏமா அவசரப்படுற? புருஷன் என்றாலே ஆண்மகன், புருஷன்னா ஆண்மகன் என்ற அர்த்தம்.
எங்க அண்ணன் மாதிரி.
இந்த இடத்துல நீங்க பொண்டாட்டினா எதை வச்சு
பெண் என்ற முறையில உங்களை ஆட்டி படைக்க வந்திருக்கிறேன்.
பொம்பளை பிள்ளைக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
என்ன ரொம்ப பிடிக்கும்? நகை ஆபரணம் அலங்காரம் பண்ணிக்கிட்ட ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
பூ, நகை. இப்ப இந்த பொண்டாட்டி திருவிழா கேட்டிருக்கீங்க பாத்தீங்களா, அதுக்கு விளக்கம் சொல்றேன்.
ஆமா,
இப்ப நம்ம திருச்சியில இருந்து முசிறி போற வழியில பொன்னாங்கண்ணி பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல தான் நீங்க கேட்டீங்களே பொண்டாட்டி திருவிழா நடக்குது.
விரல வெண்டைக்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சே புடுவேன் நான்.
ஏமா நீங்க நீட்டும் போது இனிக்குது, நான் நீட்டினா கசக்குதாமா?
பதில சொன்னா பதிலத்தான் சொல்லணும். என்ன 100 தடவை பொண்டாட்டி பொண்டாட்டி.
பொண்டாட்டி திருவிழா நடத்துறதானே கேட்டீங்க.
ஆமா,
அந்த பொன்னாங்கண்ணிப்பட்டி என்ற ஊரு, அங்க இருக்கக்கூடிய அந்த ஊரு, அந்த ஊர்ல என்ன விஷயம் நடந்தது அப்படின்னா, வனப்பகுதியாக இருந்தது. வனப்பகுதியாக இருக்கின்ற பொழுது ஒருவன் பால் கறக்கக்கூடிய 5-6 மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு திரியான்.
இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த வனப்பகுதியில வந்து சிவனும் பார்வதியும் குடியிருந்தாங்களா. இன்னைக்கே நான் கோவில சாமி கும்பிட்டோம்னா சாமி வந்து பூஞ்சோலைக்கு போகுதுன்னு சொல்லுவான். பூஞ்சோலைன்னா என்ன? நிறைய அடர்த்தியா மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு தெய்வங்களோட வைப்போம். இப்ப ஐயனார் இருந்தா அப்படித்தான் கொண்டு இறக்கி கொண்டு வைப்போம். ஒரு அம்மன் கோவில் இருந்தா அங்கே கொண்டு வைப்போம். இப்ப பூஞ்சோலைன்னு சொல்லுவான். அதே மாதிரி அந்த பூஞ்சோலையா இருக்கக்கூடிய அந்த இடத்துல சிவனும் பார்வதியும் நினைச்சு வாழ்ந்து வருகின்ற பொழுது அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்களா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோமா?
ம்
அங்கே
கதையில கதையில
கதையில
உங்களுக்கு கடைசி ஆசை என்னன்னு சொல்லிருங்க. என்னைய காதலிச்சு கல்யாணம் பண்றான் தான்
அப்படி கல்யாணம். ஆனா நாராயண ஆதி சிவனும் பாதி வராசத்தையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆதிபராசக்தி. ஆ
அப்ப அவங்க நம்ம ரெண்டு பேரும் இதே இடத்துல இருந்து கல்யாணத்தை பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கின்ற பொழுது சிவபெருமான் கைலாயகிரி போகிறார்.
ஆ
ஆதிபராசக்தி மட்டும் அந்த இடத்தை விட்டுட்டு. அப்ப சிவனுக்காக வருகைக்காக காத்திருந்த அந்த ஆதிபராசக்தி தவம் இருக்கின்றாள். தவம் இருக்கின்ற பொழுது என்ன ஆகுதுன்னா, கரையான்கள் கூடி புற்றாக கட்டி அந்தவளை மூடி விடுகின்றது. புற்றுக்குள்ள இருக்கின்றால் ஆதிபராசக்தி. அந்த பகுதியில ஒரு மாடு மேய்க்கக்கூடிய, அந்த பகுதியில மாடு மேய்ச்சிட்டு தெரியும், பால் கறக்கிற மாடு. அதுல ஒரு மாடு என்ன ஆகுது, ஆதிபராசக்தி குடியிருக்கக்கூடிய அந்த புற்றடியில சென்ற உடனே தானா பாலை கறந்துருக்கு.
ஆ
மாடு மேய்ச்சி வீட்டுல வந்து பாலை கறக்கின்ற பொழுது பால் இல்லாம இருந்திருக்கு. நல்லா தானே மேயுது இந்த மாடு, நல்லா தவிடு புண்ணாக்கு நல்லா திங்குது, ஆனா பால் இல்லையே.
ஆ
கதையில வர்ற மாடு வேற பாரியா, நான் சொல்றது பால் மாடுதான் மேய்ச்சிட்டு தெரியும். ஆக அந்த மாடு என்ன பண்ணுது அப்படின்னு, இது எவனே கூட பாலை கறக்குறானே, இனி இந்த மாட்டு பின்னாடியே நம்ம போகணும், இந்த மாடு எங்கெல்லாம் போகுது அது பின்னாடியே போவான், இது என்ன தான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு மாட்டுக்கு சொந்தக்காரன் மாட்டு பின்னாடியே போயிருக்கேன்.
ஆ
அப்பதான் அந்த மாடு ஆதிபராசக்தி குடியிருக்கக்கூடிய அந்த புற்றடியில சென்ற உடனே தானா பாலை கறந்துருக்கு. ஆச்சரியமா பார்த்திருக்கேன், என்னடா ஒரு மாடு தானா பாலை இந்த இடத்துல கறக்குதுன்னா அப்ப இதுல என்னமோ இருக்கு, இதை விட்டுறக்கூடாது, ஆளு பேரெல்லாம் கூட்டிட்டு வாங்க, இந்த கடப்பா கம்பி எடுத்துட்டு வாங்கய்யா, ஒரே இடியா இடிச்சு குத்தி என்ன இருக்குன்னு பாத்துரும் அப்படின்ட்டு ஆளுகளை பூரா உணர்ந்து கடப்பாறை கம்பி வச்சு இடிக்கின்ற பொழுது உள்ள இருந்து ரத்த வெளியில வந்ததான்.
ம் ம்
மண் ரத்தம்.
நத்தம், கொட்டாம்பட்டி, மேலூர்.
ஆமா, ரத்தத்தினால் உருவானது அந்த நத்தம். அது பெருங்கிறத அது இன்னொரு நாளை பேசிக்கிடுவான். ஆக அந்த ரத்தம் வந்த உடனே என்ன விளக்கிட்டு பார்க்கின்ற பொழுது அங்கே அம்மன் சிலையாக இருந்தாங்க. அப்ப அந்த கூடத்துல பார்க்க வந்த பெண் மீது ஆத்தா அருள் இறங்கி சொன்னாலாம், இந்த இடத்துல சிவனும் நானும் கல்யாணம் முடிக்கலாம் நினைத்தேன், அவருக்காக காத்திருந்தேன், ஆனா அதை நீங்க கெடுத்து விட்டீங்க, அது கெடுத்ததா இருந்துடக்கூடாது, இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டி எனக்கும் சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு விழாவை நடத்துங்கள் என்று இந்த மாதிரி ஒரு பெண் மீது அருள் இறங்கி சொன்னாராம்.
ம்
அதனால அந்த கிராமத்தர்களாம் சேர்ந்து ஒரு ஆலயத்தை எழுப்பி அந்த இடத்துல இன்னைக்கு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திருவிழா நடத்துகின்ற பொழுது கல்யாண திருவிழாவை அங்க நடத்துறது. அப்படி திருவிழா நடத்துகின்ற பொழுது திருமணமே ஆகாத ஆணும் சரி பெண்ணும் சரி அங்கே செல்வார்கள். அந்த திருவிழாவுக்கு சென்ற உடனே இங்க பாருங்க, அங்கே ஜாதி மதமெல்லாம் பார்க்கறது கிடையாது.
ஆ
எந்த பெண்ணு பிடிக்குதோ எந்த மாப்பிள்ளைய பிடிக்குதோ கிராமத்தார்கள் பூசார்களே சேர்ந்து அங்கே கல்யாணத்தை பண்ணி வச்சுருவாங்க.
ஆ ஓஹோ.
அப்ப திருவிழா கொடுத்த போயிட்டு, அப்ப எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க ஊரார்கள்லாம் சேர்ந்து
இங்க இருங்க, மணிக்கட்டோட வெட்டி எடுத்து போய் தெரியுமில?
என்னம்மா
ஏன்னா இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
ஆனா திருவிழா கூட்டத்துல சொல்றோமா, இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, ஏப்பா உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா கேப்பா, அதை பிடிக்கலன்னா விட்டு அடுத்த மாப்பிள்ளைய பாத்துக்கிடுவான் அப்படின்ட்டு
அங்க ஆஹா சத்தியமா பிடிக்கல.
சம்போ மகாதேவ்.
பிடிச்சவரை பார்த்து அங்க கல்யாணத்தை முடிச்சு வைப்பாங்களாம். அப்படி கல்யாணத்தை முடிச்சு அந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப போறவங்க அங்க போய் போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அதனாலதான் ஏப்பா ஏ பொண்டாட்டி திருவிழா அங்க நடக்கு, அங்க போனா பொண்டாட்டி கட்டிட்டு வந்துடுறா அப்படி எல்லாரும் அந்த திருவிழாவுக்கு போவாங்க.
ஆ அப்புறம்
நானும் ஒரு முடிவு எடுத்துதான் போலாம்னு நினைச்சேன். அதுக்கெல்லாம் வழிமறிச்சாங்க, வழிமறிச்சுட்டாங்க.
உங்களுக்கு தான். ஆமா ஆமா.
ஆக இப்படியெல்லாம் இருந்துட்டாலும் இந்த பொன்னாங்கண்ணிப்பட்டி என்ற ஊரு திருச்சிக்கு முசிறிக்கு இடையில இருக்கிற ஊரு. அந்த ஊர்ல தான் இந்த திருவிழா நடக்குது.
தெரியாத ஏரியா பத்தி கேட்டாலும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
பங்குனி மாசம் மூன்றாவது வாரம் 3 நாள் நடக்கும் இந்த திருவிழா.
ஆஹா.
இதான் நீங்க கேட்ட பொண்டாட்டி திருவிழா சரியா?
3 நாளைக்கு நடக்கக்கூடிய திருவிழா பெண்டாட்டி திருவிழா அப்படிங்கிறது ஒண்ணு அங்க நடந்துகிட்டு இருக்கு. நல்ல நியாயமான விஷயம்.
ஏத்துக்கிறீங்களா?
ஆனா எல்லா சனி பகவானுடைய ஆலயத்துக்கு போனாலும் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கிட்டு வர மாட்டோம். ஆனா ஒரே ஒரு சனி பகவானுடைய ஆலயத்துக்கு போனோம்னா அர்ச்சனை பண்ணா வாங்கிக்கிட்டு வரணும் அப்படின்னா நான் சுருக்கமா சொல்லிடுறேன். சனி பகவானுக்கென்றே தனிப்பட்ட ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா அது திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போய் அர்ச்சனை பண்ணோம்னா அங்க மட்டும் கொடுக்கிற பொருளை வாங்கிக்கிட்டு வரணும்.
திருநள்ளாறு.
ஏன்னா ஆலயம் என்னமோ சனி பகவானுக்கு உள்ள ஆலயம் தான், ஆனா அங்க சிவபெருமான் உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால சிவபெருமானை வணங்கி சிவபெருமானுக்கு தான் இங்க அர்ச்சனை பண்ணுவாங்க. அதனால அந்த பொருளை நம்ம வாங்கிக்கிட்டு வரணும். வாங்கிக்கிட்டு வரலனாதான் சனி பகவான் மீண்டும் நம்மளை தொடர்ந்து வருவார். அதனால அந்த ஒரு ஆலயத்துல மட்டும் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு பொருளை வாங்கிக்கிட்டு வரலாம், தவறு கிடையாது.
ஏன்னா மற்ற இடத்துல சனி பகவான் அங்க இருக்கக்கூடிய சனி நேரடி காட்சி தரக்கூடியவர் திருநள்ளாறு இருக்கக்கூடிய சனி பகவான்.
ஆமா, ஏன்னா உச்சம் பெற்ற இடம் அங்கதான்.
அற்புதமான விஷயம்.
ஆஹா
ஆனா இவ்வளவு விளக்கு சொன்ன பின்னாடி உங்களை சும்மா இருக்க விடலாமா?
ஆஹா. ஏன் வேற என்ன பண்ண போறீங்க?
இப்ப சொல்றீ நீங்க இந்த இடத்துல பொண்டாட்டி யாருக்கு அப்படின்னா நான்
ஆஹா, யாருக்கு?